இதனை இவனால் இவன் முடிக்கும் என்றாய்து அதனை அவன் கண் விடல்.
தமிழ் கவிஞர்கள் மற்றும் தமிழ் கவிதைகள் பற்றிய பிரதமரின் சரளமான குறிப்புகள் உள்ளன. தமிழ்நாட்டிற்கு வெளியே பிறந்து வளர்ந்த ஒரு நபராக இருந்த போதிலும் prathamar modi தமிழ்நாட்டின் வளமான இலக்கிய மரபுகள் குறித்து குறிப்பிடத்தகுந்த புரிதலையும் மரியாதையையும் காட்டியுள்ளார். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளின் மீது பிரதமருக்கு இருக்கும் காதலை நாம் அனைவரும் நன்கு அறிவோம். திருவள்ளுவரின் உன்னதமான படைப்பான திருக்குறளிலிருந்து prathamar modi பல சமயங்களில் மேற்கோள் காட்டியுள்ளார். பாரதியார், ஆண்டாள் மற்றும் ஔவையார் போன்றவர்களுடைய படைப்புகளை வாசித்துள்ள prathamar modi அவர்களின் கவிதை வரிகளை தாராளமாக தனது உரைகளில் மேற்கோள் காட்டியுள்ளார். இந்த பகுதி தமிழ் கவிதைகள் மீது prathamar கொண்டுள்ள மரியாதையை எடுத்துக்காட்டுகிறது.